ஆ சரி சரி, ஓட்டிடுவார் ஓட்டிடுவார். ஏய் பார்த்து. ஆ
மைக் வண்டி போட்டா, மைக் வண்டி போட்டு போட்டு டிரைவர் இழுத்துரு இழுத்துரு. என்ன ஆகணும்? இதான் ஸ்பீடா பாக்குறது. போட்டுமே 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 போட்டுமே. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் k.துரைச்சாமிபுரம் பரிவார தேவர்களுக்கான நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேங்கிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தியால் ஒன்றல்ல இரண்டல்ல, கொஞ்சம் ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் 14 ஜோடி காளைகள், 14 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துணை துஷாந்த் திருமாறன் முருகேசன் கொப்பு சித்தாம்பட்டி, கொப்பு சித்தாம்பட்டியா. முதல் இடங்களை உறுப்பதற்கு சுத்தினத்த முத்தா, வெள்ளவர்ச்சாம்பட்டி எல் ராஜா, சூரப்பனா, சக்கமால்புரம் செல்வமா, கேடி மணியா, கேடி மணியா, ஆப்பூர் ராஜலிங்கமா, எண்டிப்பட்டி சரவணா, சக்கமால்புரம் செல்லசாமியா, அரியநாயகிபுரம் செல்வமா. கடுமையான போராட்டம். 14 ஜோடி கால கொஞ்சம் மதிப்பட காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சின கன்றுகளா குதிரைகளா அந்த வருண ஒண்ணு சின்ன போகுதுனா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வைஜெயந்தி கே சுப்பையாபுரம்.
ஆமா, கொஞ்சம் மெதுவா.
அழகர் மலையான் துணை கருப்பசாமி தங்கமால்புரம் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளமரசாம்பட்டி எல்ராஜ், வெள்ளமரசாம்பட்டி எல்ராஜா, சக்கமால்புரம் செல்வமா, வெள்ளமரசாம்பட்டி எல்ராஜா, சக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கிங்கி ஏறிக்கா, கிங்கி டைலர் ரைட் ரைட் அடிக்க. முதலாவதாக எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பீமன் ஆட்டி வியாபாரி அகிலாண்டபுரம், அகிலாண்டபுரம், அகிலாண்டபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு துஷாந்த் திருமாறன் முருகேசன் கொப்புச்சித்தா பட்டியா, வைதேவி கே சுப்பையா புரமா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம் பீமன் ஆட்டி வியாபாரி அகிலாண்டபுரம், அகிலாண்டபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது துஷாந்த் திருமாறன் முருகேசன் கொப்புச்சி தாம்பட்டி, கொப்புச்சி தாம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்தா முத்தா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா அழகர் மலையான் துணை எஸ் கருப்பையா தங்கமால்புரம் வைஜெயந்தி கே சுப்பையாபுரம். மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதியா வெள்ளமருத்தாம்பட்டி எல்ராஜ். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டம்.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா நல்லுசாமி கருமூட்டை வியாபாரி மஞ்சு குத்து போன நினைவாக கணேசமூர்த்தி மேல்மாந்தை, கணேசமூர்த்தி மேல்மாந்தாய். கருமூட்டை வியாபாரி நல்லுசாமி கணேசமூர்த்தி பாக்கு வெட்டி பாக்கு வெட்டியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது M S Kamala, M S Kamala, Thangamalpuram, Thangamalpuram. சீமன் ஆட்சி வியாபாரி அகிலாண்டபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சங்கமால்புரம் செல்வார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது வீர ராளியம்மன் துணை சுசாந்த் திருவாரன் முருகேசன் கொப்பு சித்தாபட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்தா புத்தா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது, பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வைஜெயந்தி கே சுப்பையாபுரம், வைஜெயந்தி கே சுப்பையாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளமரத்தாப்பட்டி எல்ராஜ். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மஞ்சு போன நினைவாக கணேசமூர்த்தி மேல் மாந்தையா, எட்டிப்பட்டி சரவணனா, எட்டிப்பட்டி சரவணனா, கூரப்பழம் சக்கமால்புரம் செல்வமா, சுத்தினத்த முத்தா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அரியநாயகிபுரம் செல்வமா முதல் இடத்தை பிடிப்பதற்கு காலை நேர பொழுது கண்ணுக்கு இனிமையான காட்சினை 14 ஜோடி காலைகளும் ஒன்று முதலாவதாக வந்து கொண்டிருப்பது M S Kamala, M S Kamala, Thangamalpuram, Thangamalpuram, Seeman ஆட்சி வியாபாரி அகிலாண்டபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கமால்புரம் செல்வம் துணை சாரதி கிங். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா, இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு இளம்பருதி நினைவாக இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இளம்பருதி நினைவாக தேனி மாவட்டம் கொட்டி பரப்புது, கொட்டி பரப்புதா. சக்கமால்புரம் செல்வமா, எட்டிப்பட்டி சரவணனா, அரியநாயகிபுரம் செல்வமா, கூரப்பழம். கடுமையான போராட்டம். முதல் இடத்தை வந்து ஒன்றரை. தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, கடுமையான போராட்டம். அரியநாயகிபுரம் செல்வம், அரியநாயகிபுரம் செல்வம்.
ஆ ம் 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 மெதுவா மெதுவா மெதுவா. நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டி.
கம்பத்து கொஞ்சம் சீக்கிரம் வந்த வேண்டியதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னாச்சு, தடுமாறிச்சா?
இல்லை இல்லை. ஆ ஆமாம் ஆமாம். மெதுவா.
அவன் இல்லை, அவன் இல்லை.
ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள அவங்க போயிட்டாங்க. செல்வம் சைட்டாக வந்து வந்தானா போச்சு, ஓடிக்கிட்டாங்க.
ஆ
இழுத்து போயிருமாமே.
இதான் போகிறான் அவன்.
ஆ 6 3.
வீட்டு வீட்டு சுகா
ஆ.
அந்த வண்டியா முன்னாடி போகுது.
இரண்டாவது சீட்டு எடுத்து தற்சமயம் முதலாவதாக முத்துமர்த சங்கம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பீமன் ஆட்டு வியாபாரி அகிலாண்டபுரம். அகிலாண்டபுரம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்தும்புரத சங்கம்பட்டி. முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம், துறை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன்.
மாமா எங்கே வர? மெதுவாகி.
கொஞ்சம் பையப்பன, கொஞ்சம் பையப்பன, இப்ப பையப்பன, இப்ப பையப்பன. ஒரே லெவல் வச்சுக்க. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எம் எஸ் கமலா ஜக்கமால்புரம் பீம நாட்டு வியாபாரி அகிலாண்டபுரம். அகிலாண்டபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம், துணை சாரதி கிங். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணை துசான் திருமாறன் முருகேசன் கொப்புச்சி தாம்பட்டியா.
ஆ மொத மாட்டை விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி தொட்டி நத்த முத்து, துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். முதல் மாடு தனியா.
மெதுவாய் மாமா, இவங்க தான் சரியான போட்டியாக இருக்கு. 2 3க்கு.
10வது சீட்டு எடுத்து இரண்டாவது ஒடி எடுத்து தற்சமயம் முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடா முத்துபுர சங்கம்பட்டி சங்கம்பட்டி சங்கம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வான், துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது M S Kamala Jakkamalpuram, M S Kamala Jakkamalpuram Bheeman ஆட்சி வியாபாரி அகிலாண்டபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம், துணை சாரதி சிங். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துணை துஷா திருவாரூர் முருகேசன் குப்புத்தி தாம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதியார் முத்து துணை சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை, கச்சேரி தளவாய்புரம் கலாய்.
போனா எப்படி போ அந்த மாதிரி போகுது.
ம்
யாரும் போட்டு அந்த மாதிரி போகுது.
ஆ
ரெண்டு பேரும் போனா
இப்போ கேப் போட்டுச்சு. ஓட்டிக்க மாமா, முன்னாடி போயிட்டு வாங்க. லேசாக காமிச்சு திரும்ப வந்துடுவோம். ஆ மெதுவா மெதுவா.
சங்கம்பட்டி அரியநாயகிபுரம் செல்வம், துணைச்சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தான் முதல் மாடு. மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு தான் முதல் மாடு. முத்துபுரம் சங்கம்பட்டி சங்கம்பட்டி சங்கம்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வ திரைச்சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா எம் எஸ் கமலா
அந்த வளைவு வரைக்கும் எடுத்துட்டு நிப்பாட்டிக்கிறோம். ஆ
ஆ
ஜக்கமாபுரம், எம் எஸ் கமலா ஜக்கமாபுரம் பீமன் ஆட்சி வியாபாரி, பீமன் ஆட்சி வியாபாரி அகிலாண்டபுரம்.
ஓட்டிக்கோ.
ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமாபுரம் செல்வம் துரைச்சாரதி சிங். மூன்றாவது கொஞ்சம் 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 போடுமே கொஞ்சம் கொஞ்சம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர வாலியம்மன் திரு சுசாந்த் போடுமே. வீர வாலியம்மன் திரு சுசாந்த் திருமாறன் சுப்புச்சித்தாம்பட்டி முருகேசன் முருகேசன்.
முன்ன வை மாமா, லேசாக ஒரு போட்ட மாதிரி எடுத்துக்கோ.
ரெண்டு பேரும் நெருப்பு.
கரெக்டாக மாட்டுக்கு முன்னே வச்சு ஓட்டு.
ஆமாம்.
மாட்டுக்கு முன்னே.
ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு ரெண்டு நாலாவது இடத்துக்கு நான்கு பேர் கலைகள், நான்கு பேர் காலைகள்.
ஆத்தாடி பயங்கரமாக ஆத்தாடில் வருது. விட்டுரு விட்டுரு, நிப்பாட்டிக்கோ. அப்படியே ஓரமாக நிப்பாட்டிக்கோ.
ஆத்தாடி நினைவாக
நிப்பாட்டிக்கோ, நிப்பாட்டு மாமா.
இணைந்து நான்காவதாக மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தானே முதல் மாடு முத்துப்பெருக சங்கம்பட்டி, முத்துப்பெருக சங்கம்பட்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா. இரண்டாவது வந்து ஒரு இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வீரகாளியம்மன் துணை துசான் திருமாறன் முருகேசன் கொப்புச்சித்தா பட்டியா. கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கு. மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தானே முதல் மாடு. மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தான் முதல் மாடு. யார் போறா? என்ன ஏன் வர்றா? உன்னைய பிடிச்ச கிடையாது, நான் ஏன் வர்றேன்? ரெண்டு. முதலாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா. மைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தான் முதல் மாடு. முத்தபெரு சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக தனியா எல்லையில போய் அவுத்தாச்சுனா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது,
ஓட்டிக்கோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா இரண்டாவது வீர காளியம்மன் துணை துசான் திருமாறன் முருகேசன் கொப்புச்சித்தாம்பட்டியா. போட்டி வருகின்ற சாரதி துத்தினத்த முத்து துத்தினத்த முத்து துணை சாரதி கச்சேரி தருவார்புரம் கலாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா எம் எஸ் கமலா ஜக்கமாலபுரம் பீமா நாட்டு வியாபாரி அகிலாண்டபுரம் அகிலாண்டபுரம் ஜக்கமால்புரம் செல்வமா துத்தினத்த முத்தா. மைக்கண்டிக்கு முன்ன போய் அவுத்த மாதிரி முதல் மாடா. தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட முத்து பிரதர் சங்கம்பட்டி, முத்து பிரதர் சங்கம்பட்டியா. இரண்டாவது வீரகாளியம்மன் துணை துசான் திருமாறன் கொப்புச்சித்தாம்பட்டி முருகேசன் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பீமன் ஆட்சி வியாபாரி அகிலாண்டபுரம் அகிலாண்டபுரம். துத்தினத்த முத்தா சக்கமால்புரம் செல்வமா. போட்டு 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 துத்தினத்த முத்து இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காலத்து போட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
நிப்பாட்டிக்கோ, அப்படியே நிப்பாட்டிக்கோ மாமா.
வீரகாளியம்மன் துணை துசான் திருமாறன் முருகேசன் கொப்புச்சித்தாம்பட்டி மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காலையும் எம் எஸ் கமலா சக்கமால்புரம் பீமா நாட்டி வியாபாரி அகிலாண்டபுரம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளங்கோக்குளம் முகிலன் சின்னக்கொண்டை துரைசாமி.
ஏய் ஏய் வழி
மயிலம் நின்று தினேஷ் நின்றுக்கோ, நின்றுக்கோ. சரி சரி சரி, ரைட் ரைட்டு. நான்காவது பரிசை தட்டி சென்ற காலையில் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இளைஞர்குள்ளார் குமரவேல் ஆடியோஸ் நடுக்காட்டுவார் முகிலன் கே துரைசாமிபுரம். நான்காவது பரிசு தட்டி சென்ற காலை. ஒன்னு, அடுத்த இது நாலாவது. நடந்து முடிந்த தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டி சென்ற காலைகள் முத்துப்பிள்ளை சங்கம்பட்டி, இரண்டாவது பரிசை தட்டி சென்ற காலை.